ஸோ அதனால் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சந்தோஷமாக இருங்க, சந்தோஷமாக மட்டும் இருங்க. யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்க வேண்டாம். நம்மக்கிட்ட யாரும் வரைய மாட்டாங்க. ஏன்னா நம்ம நம்ம பண்ணாங்க நீட்டாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிருங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், யாரையும் புண்படுத்தி வாழணும்னு மட்டும் நினைக்காதீங்க. அது நம்ம லைஃபே அழிச்சிடும். ஒரே ஒரு சின்ன சின்ன ஒரு டைலாக் சொல்லவா? எண்ணம் எப்படியோ அதே போல தான் நம்மளுடைய எதிர்காலமும். நம்ம என்ன வந்து நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு வந்து நம்மளுடைய எதிர்காலத்திலையும் நடக்கும். இன்னொரு விஷயம், நானும் நிறைய தப்பு பண்ணியிருக்கேன், நிறைய நிறைய அவமானப்பட்டிருக்கேன், நிறைய அசிங்கப்பட்டிருக்கேன். ஒரு விஷயம் எனக்கு தெரியும். நான் வந்து இந்த மாதிரி இந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தேன், எல்லாரும் கீழே பொம்பளையாலும் சரி எல்லா ஆம்பளையாலும் சரி கீழே வந்து கர்மன்னு ஒரு ஐடி வச்சுருக்காங்க. கர்மாங்கிறது ஆனால் என்னன்னு தெரியல. அப்புறம் சர்ச் பண்ணி பார்க்கணும், கர்மங்கிறது நம்ம என்ன செய்கிறோமோ அதான் நமக்கு ஆப்போசிட்டாக வரும். ஸோ அதனால் லைஃப் என்ஜாய்.